அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது சித்திரை மாதத்தோட பலன்கள். ஏப்ரல் 14 முதல் மே 14 வரை நம்ம கிரகங்கள் என்ன சொல்லுது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ இந்த காலச்சக்கரத்தில் guru இன்னும் ரிஷப ராசியிலே இருக்கார். guru நம்ம ரிஷபத்தில் காமிக்கிறோம். மே 15 முதல் 20 தேதியில் தான் guru peyarchi நடக்க போகுது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அவர் போக போகிறாரு. இப்போது ரிஷபத்தில் தான் இருக்கார். rahu ketu peyarchi இன்னும் நடக்கலை. ketu வந்து கன்னி ராசிலையும் rahu மீனத்துலேயும் இன்னும் இருக்காங்க. அதே மே 15, 17 தேதிகளில் ketu சிம்மத்துக்கும் rahu கும்பத்துக்கும் வந்துடுவாங்க. இப்போதைக்கு கடைசி ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் rahu ketu இன்னும் மீனம் கன்னியிலேயே இருக்காங்க. சனீஸ்வர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு peyarchi ஆயிட்டார். sani பெயர்ச்சியை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். sani peyarchi ஒரு ஒரு ராசிக்கும் என்ன சொல்லுதுன்றதும் நான் தனியாக காணொலி போட்டிருக்கேன். guru rahu ketu peyarchi வரவிருக்கும் guru rahu ketu பெயர்ச்சியோடு சேர்த்து நடந்த sani peyarchi என்ன செய்யும்னு தனியாக காணொலி இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் சேனலில் இருக்கிற வீடியோஸ் பாருங்கள். sani peyarchi ஆயிடுச்சு, கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போயாச்சு. சித்திரை மாதம் அடுத்த ஒரு மாதம் sani இங்கே தான் இருக்கிறார். இதெல்லாம் வந்து அடுத்த ஒரு மாதம் எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குன்றத பார்க்குறோம். அந்த வரிசையில் chevvai ரொம்ப நாளாக கடகத்தில் நீசத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அவர் அங்கே தான் இருக்க போகிறார். அவரையும் நம்ம கடகத்தில் வச்சுருக்கோம். sukran budhan இவங்க ரெண்டு பேரில் sukran மீனத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அங்கே தான் இருக்கார். budhan ஒரு 20 நாள், அதாவது ஏப்ரல் 14லேருந்து மே 6, 7 தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். கடைசி ஒரு வாரம், அந்த ஏப்ரல் 14லேருந்து மே 14 அந்த ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் மே 7 தேதிக்கு அப்புறம் ஒரு 7 நாள் மேஷத்துக்கு போய் இருப்பார். அது வரைக்கும் அவர் மீனத்திலே இருக்கார். பெரும்பாலான நேரம் மீனத்தில் இருக்கிறதுனால நம்ம மீனத்திலே வச்சு பலன் புரிஞ்சிக்க பார்ப்போம். அதில் பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இருக்காது. இப்போ முக்கியமான விஷயம் chandran suriyan. chandran 2.5 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ராசியாக மாற போகிறார் இல்லையா? மேஷ ராசியிலேருந்து ஆரம்பித்தோன்னா 2 நாள் கழித்து ரிஷபம், அடுத்த 2 நாள் கழித்து மிதுனம், கடகம், சிம்மம்னு 2 2.5 நாட்கள் ஒரு சுத்து வரத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் 2 2 நாட்கள் அவர் செலவழிக்க போகிறார். நம்ம நாள் கணக்கில் நம்ம வந்து பலன்கள் பார்த்துட்டு இருந்தோம்னா அது பெரும்பாலான நேரத்தில் உங்களுக்கு உதவாது, அது தேவையும் படாது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ரிஷப ராசிக்கு பார்க்குறோம். chandran வந்து ரிஷபத்துலேருந்து அஷ்டமத்தில் தனுசில் அவர் சஞ்சரிக்கிற நாள் தான் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அந்த 2.5 நாள் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது உண்மைதான். ஆனால் அந்த 2.5 நாள் சந்திர நாளில் மட்டும்தான் அந்த பலன் இருக்குமே தவிர இந்த கிரகங்கள்னால அந்த பலன்கள் புதுசாக உருவாகுதானா கிடையாது.
இந்த பலன்கள் அப்படியே தான் இருக்க போகுது இந்த மாதம் ஃபுல்லாக. ஒரு மாத காலத்துக்கு ரெண்டு ரெண்டு நாட்கள் chandran மாற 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 நல்ல பலன் கெட்ட பலன் chandran னால் மட்டும் மேலே கீழே ஏறி இறங்கும். அதனால் நம்ம இதை நாள் கணக்கில் பார்க்க வேண்டான்ற காரணத்துக்காக chandran நம்ம உள்ளே கொண்டு வரல. ரொம்ப முக்கியமானது suriyan. இப்போ என்ன மாதத்தை பற்றி பார்க்குறோம்? சித்திரை மாதத்தை பற்றி பார்க்குறோம். சித்திரை மாதம் suriyan ஏப்ரல் 14 நம்ம வருஷ பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு நம்ம கொண்டாடுறதுக்கு காரணமே suriyan சித்திரை மாதம் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறி அமர்றாரு. இந்த மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். சித்திரையில் ஆரம்பித்து அடுத்த 12 மாதமும் ஒரு ஒரு மாதமும் suriyan ஒரு ஒரு வீடு மாறிக்கிட்டே வரப்போகிறார். அதன் அடிப்படையில் மகர ராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சித்திரை மாதம் ஏப்ரல் 14 முதல் மே 14 வரை சுமார் suriyan மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வந்து ஒரு மாத காலம் அங்கே இருக்கார். மேஷத்தில் உச்சம் பெற்ற suriyan, மகரத்துக்கு 4ஆம் இடத்துல உச்சம் பெற்ற suriyan. இதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம இந்த மாத பலனை பார்க்குறோம். மற்ற கிரகங்கள்லாம் அப்படியே ஒரு மாத காலம் அங்கே தான் இருக்குது. மகரத்துக்கு ஏழரை சனி முடிஞ்சு சனி peyarchi யே யோகமான சனி peyarchi. ஸோ sani வந்து 3ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. rahu இந்த சித்திரை மாதம் முடிகிற வரைக்கும் அங்கேயே தான் 3ஆம் இடத்துல இருக்கார். இது ஒரு டபுள் யோகம் தான் அது. guru 5ஆம் இடத்துல கண்டினியூ பண்ணுறாரு இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் peyarchi ஆகி உங்களோட ரோகஸ்தானத்துக்கு போகிறாரு. அதோட டீட்டெயில் நம்ம போக வேணாம். சித்திரை மாதம் பொறுத்த வரைக்கும் சாதகமான நிலையில் sani, rahu மற்றும் guru உங்கள் ராசியை பார்வையிட்டுன்னு இருக்காரு கடைசி ஒரு வருஷமாக. இன்னும் ஒரு மாதமும் அவர் அப்படி தான் பண்ணுறாரு. நல்ல சாதகமான நிலை தான். 3ஆம் இடத்துல இருக்கிற sukran budhan கொஞ்சம் கலப்பு பலன்களை கொடுக்குறாங்க. சமசப்தம பார்வையில் chevvai உங்களுக்கு நீசம் பெற்ற chevvai உங்கள் ராசியை பார்க்குறார். உங்களுக்கு 4 மற்றும் 11ஆம் வீட்டுக்கு அதிபதியான chevvai உங்கள் ராசியை பார்க்குறாரு. லாபம், சுகஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தோடைய பலன்கள் உங்களுக்கு கிடைச்சாலும் ரொம்ப கம்மியாக கிடைக்குது. ஏன்னா நீசம் பெற்ற chevvai நேர் 7ஆம் பார்வையில் பார்க்கறது ஒரு கலப்பு பலன்தான். இப்போது மற்ற கிரகங்கள் பற்றின ஒரு விளக்கத்தை நம்ம கொடுத்துட்டு suriyan அடிப்படையில் இந்த மாதம், இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம டீட்டெயில்குள்ளே போகிறோம். மகர ராசி சனியோடைய ராசி.
மகரமும் கும்பமும். அதில் மகரம் சனியுடைய ராசி. மகர ராசிக்கு அஷ்டம அதிபதி தான் suriyan. உங்களுடைய 8வது வீட்டுக்கு அதிபதி. 1 2 3 4 5 6 7 8 இப்படி கவுண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா 8வது வீட்டுக்கு அதிபதி suriyan 4வது வீடு சுகஸ்தானத்தில் போய் உக்காடுறாரு, உச்சம் பெறுறாரு. 8 நாளே வீண் வம்பு வழக்கு பிரச்சனை, தூரதேச பயணம், வெளியூர் வெளிநாடு, ஆயுள் ஸ்தானம் சொல்லிக்கிட்டே போகலாம். திடீர்னு நடக்கிற விஷயங்கள், அது வந்து சர்ப்ரைஸாகவும் இருக்கலாம், சடன் ஷாக்காகவும் இருக்கலாம். இது எல்லாத்தையும் குறிக்கிற இந்த suriyan 4ஆம் இடத்துல போய் உச்சம் பெறும் போது வீடு வீடு சம்மந்தப்பட்ட திடீர் முடிவுகள், திடீர் பிரச்சனைகள், இல்லை திடீர் யோகங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சடனாக நடக்கிறது, ஆக்சிடென்ட்டையும் கண்டிப்பாக அது குறிக்கும். அப்போ வாகனம், வண்டி வாகனத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே புதுசாக நான் இதை ரெனோவேட் பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு எதுவும் பண்ணக்கூடாது. சண்டை சச்சரவு வீட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். எல்லாத்தோடைய அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா suriyan தான். அப்போ சூரியன்னா என்ன? ஈகோ. உங்களுடைய ஈகோவை நீங்கள் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஒரு மாதம் இந்த சித்திரை மாதத்தை கடந்துட்டிங்கன்னா இதை நீங்கள் அப்படியே அவாய்ட் பண்ணலாம். அது அவ்வளோ ஈஸி இல்லை, சொல்லிடலாம், ஆனால் அது அவ்வளோ ஈஸி இல்லை. ஆனால் அதை பண்ணிட்டீங்கன்னா வேறு பிரச்சனை இல்லை. ஏன்னா மற்ற எல்லாமே சாதகமாக இருக்குன்னு நான் அதனால தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணும் போதே நான் சொன்னேன், sani rahu guru எல்லாமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும்போது தேவையில்லாமல் இந்த ஒரு மாதத்தை வந்து நீங்கள் கெடுத்துக்க வேண்டாம் ஈகோனால். ஈகோவை அப்படியே ஓரம் கட்டி வச்சிட்டிங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிரச்சனைகள், வாகன பிரச்சனைகள், ஆக்சிடென்ட்ஸு, வண்டி யாருன்னா ஓவர்டேக் பண்ணாங்கன்னா விட்டுருங்க. அவனை முந்திக்கிட்டு போய் ஓவர்டேக் பண்ணணும்னு நினைக்கிறதோ, இல்லை நான் வந்து ஷார்ட் ரூட் எனக்கு தெரியும், அது வழியாக நான் ட்ராவல் பண்ணிட்டு போகிறேன்ட்டு நமக்கு தான் தெரியுன்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிங்கன்னா வாகனம் ரிலேட்டடாக, வாகனம் சம்மந்தப்பட்டோ இல்லை வீடு சம்மந்தப்பட்டோ இல்லை தாய் தாய் வழி உறவுகளோட கூட அந்த விஷயங்கள் நடக்கும். 4ஆம் இடம்னும் போது உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனுக்காக நீங்கள் எந்த ஒரு ஈகோ சம்மந்தப்பட்ட டெசிஷன்ஸ் எடுத்தாலும் அது பிரச்சனையில் போய் முடிகிற காலம். தகப்பனுடைய உடல்நிலை, தகப்பனால் வரப்போகிற பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இதையும் அது இண்டிகேட் பண்ணுது. இது ஒரு மாத பலன். ஒரே ஒரு மாதத்துக்குன்னும் போது திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை ஒரே மாதத்துக்குள்ளே வந்துடாது. ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைகள் அதிகரிக்கும். பிரச்சனை இல்லை அப்படின்னா புதுசாக உருவாகும்லாம் பயப்பட வேண்டாம். பொதுவான பலன் தான் இது. அவங்களோட தசா புத்திகளுக்கு ஏற்ற மாதிரி ஏற்ற இறக்கம் இருக்கும். சில விஷயங்கள் நடக்காமே போகலாம். ஏன்னா அது சம்மந்தப்பட்ட தசை நடக்கணும் இல்லையா?
பொது பலன். சித்திரை மாதம் மகர ராசிக்கு அஷ்டமாதிபதி உச்சம் பெறுறது சிறப்பல்ல. 4ஆம் இடத்துல உச்சம் பெறுறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. ட்ராவலில் வீடு, வண்டி, அதை வாகனம் சம்மந்தப்பட்ட முடிவுகள் எச்சரிக்கை. ரொம்ப இப்போ ஏசி, வீட்டில் இருக்கிற ஏசி கோளாறாகிறது, இல்லை இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு உஷ்ணம் ஹீட் அதனால் வந்து தவிக்கிறது, வீட்டில் பவர் கட் ஆகிறது. இப்போ வீடு ஸ்தானம் இல்லையா, இப்போ அதில் suriyan அஷ்டம எஃபெக்ட் எடுத்துன்னு வந்து போடும் போது திடீர்னு கரண்ட்டு போயிடுது, ஒரு நாள் ஃபுல்லாக கரண்ட் இல்லை, ஏசி திடீர்னு ரிப்பேர் ஆயிடுச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள். வெளியே போகணும்னு நினைக்கும் போது வண்டி பிரச்சனை பண்ணுது. இதெல்லாம் தான் வந்து அதை கொண்டு வர போகிறார் சூரியனை. ஆனால் அவர் மட்டுமே உங்களை இயக்கலை, மற்ற எல்லா கிரகமும் இருக்குன்றதையும் சேர்த்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது suriyan மையப்படுத்தி நான் இந்த பலனை சித்திரை மாத பலனாக சொல்கிறேன். ஏப்ரல் 14 முதல் மே 14 வரை சமாளிச்சிடலாம். வாழ்த்துக்கள்.